அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வசிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புரியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வசிய எந்திரங்கள் பல பயன்படுத்தியிருப்பீங்க. அதில் பலர் வெற்றி கண்டிருப்பாங்க. ஒரு சிலருக்கு தோல்வி ஏற்பட்டிருக்கலாம். மீண்டும் முயற்சி செய்தால் நிச்சயமாக பலன் கிடைக்கும். பிரிந்து போன நண்பர்களுக்காகவும், கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, அல்லது பிரிந்து போன கணவன் அல்லது மனைவியை திரும்ப வரவழைக்கிறதுக்கு, லவ்வர்ஸ்குள்ள பிரச்சனை, ஒற்றுமையாக இருக்கும்போதே பிரச்சனை, அல்லது பிரிஞ்சிருக்காங்க, அவங்களுடைய காதல் திருமணத்தில் முடியணும், இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்காக பயன்படுத்தி வெற்றி கண்டவர்கள் பலர். எந்திரங்களை பயன்படுத்தி மந்திரங்களை பயன்படுத்தியும் பல பேர் வெற்றி கண்டிருக்காங்க. அந்த வரிசையில் இந்த பதிவில் நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது, உடனடி பலன் தரக்கூடியது. இதை பயன்படுத்தக்கூடிய முறை எப்படி, இதை எப்படி பயன்படுத்தணும், இது எந்த நேரத்தில் செய்யணும், எல்லாமே நான் தெளிவாக சொல்லிடுறேன். பெண்கள் தீட்டு நாட்களில் முயற்சி பண்ண வேண்டாம், பலன் கிடைக்காது. இதற்கு உண்டான நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லிடுறேன். நேரம் எதுவும் கிடையாது. நேரம் எதுவும் கிடையாதுன்னு சொன்ன உடனே சில பேருக்கு நான்வெஜ் சாப்பிட்டுட்டோமே, பண்ணலாமா வேணாமான்னு ஒரு டவுட் இருக்கும். பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து நீங்கள் இந்த வசிய முறையை கையாளணும். அமைதியான இடம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது, யாரும் பார்க்கக்கூடாது. ஃபோட்டோ கண்டிப்பாக இருக்கணும். ஃபோட்டோ உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். சைடில் பார்க்குற மாதிரியோ அல்லது மேலே கீழே பார்க்குற மாதிரியோ இருந்தால் பலன் தராது. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபோட்டோ உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். அவர்களுடைய கண்கள் உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். அப்போ தான் இதற்குண்டான பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த இடத்துல வேணும்னாலும் பண்ணலாம். ஃபோட்டோ நல்லா தெளிவாக இருக்கணும். அவங்க எங்கே இருந்தாலும் சரி கவலைப்படாதீங்க. உள்ளூரோ வெளியூரோ வெளிநாடோ எங்கே இருந்தாலும் சரி இந்த மு இந்த வசிய முறையை கையாளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது ஒரு ப்ரேயர் மந்திரம். நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நூற்றி இருபத்தோரு முறை மொபைலில் ஃபோட்டோ இருக்குன்னா கூட பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, மொபைலில் இருக்கிற ஃபோட்டோ மேலே உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரலை வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நூற்றி இருபத்தோரு முறை சொல்லணும். அதற்கு முன்னாடி இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க, இந்த முறை எனக்கு வெற்றியை தரணும், இதை தோல்வியில் முடியக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை நூற்றி இருபத்தோரு முறை. மொபைல்னாக்கா அது ஆஃப் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஹார்ட் காப்பினாலும் சரி மொபைலாக இருந்தாலும் சரி, ஃபோட்டோ மேலே உங்களை வலது கை ஆள்காட்டி விரலை வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நூற்றி நூற்றி இருபத்தி ஒரு முறை சொல்லிவிட்டு மறுபடியும் இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு ஃபோட்டோ மேலே மூன்று வாட்டி ஊதி விட்டால் போதும், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். மூன்று நாட்களுக்குள்ளே ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ந்து இரண்டு நாட்கள் பண்ணலாம். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேருக்கு கூட நீங்கள் பண்ணலாம். உறவினர்களுக்காக நண்பர்களுக்காக கூட பண்ணலாம்.
இப்போது இதற்கு உண்டான மந்திரத்தை நாம் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ரொம்ப எளிமையான மந்திரம், அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த மந்திரம். முழு நம்பிக்கை ஈடுபாடு கொண்டு பண்ணாதான் வெற்றி கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. மந்திரம் யா காபிசு யா வதுது, யா காபிசு யா வதுது, இந்த இரண்டும் சேர்த்து ஒரு மந்திரம். இப்படி நூற்றி இருபத்தோரு முறை சொல்லணும். யா காபிசு யா வதுது ஒரு முறை, யா காபிசு யா வதுது இரண்டு முறை, இப்படி நூற்றி இருபத்தி நூற்றி இருபத்தோரு முறை சொல்லி ஃபோட்டோ மேலே மூன்று வாட்டி ஊதி விட்டுருங்க போதும். வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். முழு நம்பிக்கை ஈடுபாடு வேண்டும். மறுபடியும் சொல்கிறேன், அப்போ தான் பலன் கிடைக்கும். ஆகையால் நம்பிக்கையோடு பண்ணுங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறையோடு நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். சேனல்லையே இருங்க. அதுவரை நன்றி, வணக்கம்.